அனைவருக்கும் வணக்கம். எமிஸ் வலைதளத்தில் நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் டே ட்ராக்கர்னு புதுசாக வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்திங்கன்னா நாம் பள்ளியில் ஆண்டு விழா வந்து கொண்டாடிப்போம். அதற்கான தேதியை பதிவிடணும் மற்றும் அதற்கான புகைப்படத்தையும் நம்ம அப்டேட் பண்ண இருக்கணும். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பள்ளி அளவில் நடைபெற்ற ஈவெண்ட் நம்ம ஸ்போர்ட்ஸ் டேயில் கொண்டாடிருப்போம். அதற்கான எத்தனை பேர் வந்து மாணவர்கள் கலந்துட்டாங்க, எத்தனை மாணவிகள் கலந்துட்டாங்க, அவங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு நம்ம வந்து சான்றிதழ் வந்து வழங்கியிருக்கிறோம். அதே மாதிரி மன்ற செயல்பாடுகள் முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் பிடித்த மாணவர்களுக்கான சான்றிதழ் எத்தனை பேர்த்துக்கு நம்ம வந்து வழங்கியிருக்கோம், அதனுடைய ஆண் பெண் விவரங்கள் மற்றும் எமிஸ் வலைதளத்தில் வந்து நம்ம அப்டேட் செய்ய வேண்டும். அனைத்து தொடக்க நடுநிலைப் பள்ளிகள் வந்து இதை வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே சர்ச் பாரில் எமிஸ் டிஎன் ஸ்கூல் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சுன்னா ஆல்ரெடி நீங்கள் ஸ்கூல் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். சப்போஸ் நீங்கள் லாக் அவுட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்கள் பள்ளிக்கான யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டுக்கங்க. ஒருவேளை தலைமை ஆசிரியர் லாகின்ல இருந்தீங்க அப்படின்னா அதை லாக் அவுட் பண்ணிவிட்டு உங்கள் பள்ளிக்கான டைஸ் நம்பர் போட்டு பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். மேலே 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை ஓப்பன் பண்ணிக்கங்க. அதில் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிற காலம் கிளிக் பண்ணிக்கிங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா ஆக்டிவிட்டீஸில் கீழே பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் டே ட்ராக்கர்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இப்படி வந்திருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஆனுவல் டே செலிப்ரேஷன் கொடுத்துருப்பாங்க. இதுக்கான தேதியை வந்து பதிவிட வேண்டும். இந்த பாக்ஸ் நேரம் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து காலண்டர் ஓப்பன் ஆகும். நீங்கள் எந்த நாள் வந்து ஆண்டு விழா கொண்டாடினீங்களோ அந்த நாளை வந்து நீங்கள் குறிப்பிட்டுக்கலாம். நான் பிப்ரவரி 14 அதை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஈவெண்ட் அப்போ வின்னர்னு கொடுத்துருக்காங்க. ஈவெண்ட்டில் யார் யார் வந்து வின்னர் செலக்ட் பண்ணால் அவங்களுடைய ஈவெண்ட்டோட லிஸ்ட்டை வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். இங்கே டவுன் ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. அதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு பண்பாடு மற்றும் விளையாட்டு வாரம் வந்து நடைபெற்றுச்சு. ஒன்றும் 11 ஈவெண்ட் வந்து நடைபெற்றுச்சு. இதில் வந்து எந்தெந்த போட்டியில் வந்து மாணவர் கலந்துட்டாங்களோ அந்தந்த ஈவெண்ட்டை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். எது எது கலந்துக்கலையோ அந்த ஈவெண்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணாமல் விட்டுறலாம். இப்போ வந்து எங்களது வந்து கலந்துக்கிட்டது வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு இன்ட்டு மார்க் இருக்கும். இந்த இன்ட்டு மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம செலக்ட் பண்ண 10 காலங்களை செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த 10 காலம் நமக்கு காட்டுது. அதில் இதில் எத்தனை நம்பர் ஆஃப் பாய்ஸ் வந்து கலந்துட்டாங்க, எத்தனை நம்பர்ஸ் ஆஃப் கேர்ள்ஸ் வந்து கலந்துட்டான்னு கேட்டிருக்காங்க. இது உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா 10 பாய்ஸ் கலந்துட்டாங்கன்னா 10ன்னு போடலாம். ஒருவேளை உங்களுக்கு பாய்ஸ் யாருமே இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா 0 அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? எங்கள் ஸ்கூலில் வந்து 10 நபர்கள் கலந்தனால 10ன்னு நான் போடுறேன். அதே மாதிரி கேர்ள்ஸில் 10 நபர்கள் கலந்துட்டாங்க, அதனால் அதையும் நான் வந்து 10ன்னு போட்டுக்கிறேன் மொத்தமாக. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா ஏதாவது குழந்தைகள் வந்து கலந்துக்கல அப்படின்னா நீங்கள் இந்த இடத்துல 0ன்னு நீங்கள் போட்டுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி எத்தனை பேருக்கு நம்ம சர்டிஃபிகேட் வழங்கணும்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எத்தனை பேர் சர்டிஃபிகேட் வழங்கிங்களோ அந்த எண்ணிக்கையை நம்ம பதிவிடணும். இப்போ வந்து எங்களில் 20 பேருக்கு நாங்கள் சர்டிஃபிகேட் வழங்கணும், அதனால் 20 அப்படின்னு நான் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கிளப் ஆக்டிவிட்டி கொடுத்துருப்பாங்க. கிளப் ஆக்டிவிட்டி நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம மிடில் ஸ்கூலில் எக்கோ கிளப் இருக்கும் மற்றும் என்னென்ன ஈவெண்ட்டில் இருக்காங்களோ அதை எல்லாமே கிளிக் பண்ணிக்கலாம். நான் எக்கோ கிளப்பும் அதர்ஸும் கிளிக் பண்ணிட்டு இங்கே இன்ட்டு மார்க் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதில் எத்தனை பாய்ஸ் வந்து கலந்துட்டாங்க, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எத்தனை கேர்ள்ஸ் வந்து கலந்துட்டாங்க அப்படிங்கிறத போடணும். ஒருவேளை கேர்ள்ஸ் இல்லை அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் 0 அப்படிங்கிறத போட்டுடலாம். அதுக்கு எத்தனை பேர்த்துக்கு நம்ம சர்டிஃபிகேட் வந்து வழங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணிக்கையை நீங்கள் போட்டுக்கணும். சரிங்களா? போட்டுட்டு அடுத்து பார்த்திங்கன்னா அகாடமிக் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து மொத்தம் 4 காலங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு எல்கேஜி யூகேஜி இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து உங்களுக்கு காட்டும். இதில் எல்கேஜி வகுப்பு இல்லாதனால அதை காட்டல. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அதில் 4 காலத்தில் ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஒன்றாவதுல வந்து மிகச்சிறப்பான முறையில் மார்க் வாங்கியிருக்காங்களோ அவங்களோட மதிப்பெண்களை வந்து இந்த இதில் பதிவிடணும். ஒருவேளை வந்து அப்படி ஒரு மதிப்பெண்கள் இல்லை, மார்க் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இதில் 0 அப்படிங்கிறத போட்டுக்கலாம். ஆனால் மொத்தத்தில் 4 காலத்தையுமே நீங்கள் வந்து ஃபில் பண்ண வேண்டும். அதில் முதல் மதிப்பெண், அடுத்தது இரண்டாவது மதிப்பெண், அடுத்தது மூன்றாவது மதிப்பெண், அடுத்தது நான்காவது மதிப்பெண். சரிங்களா? அதில் ஏதாவது மதிப்பெண்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல என்ன பண்ணிடலாம், 0 அப்படிங்கிறத நீங்கள் போட்டுக்கலாம். இது மாதிரி வந்து எல்லா வகுப்புகளுக்கும் நீங்கள் வந்து போட வேண்டும். இதில் அதே மாதிரி ஃபைல் வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த ஃபைல் அப்லோடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணணும். அது வந்து 15 MB வரைக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பிக் ஃபைலாக இருந்தாலும் டேரெக்டாக வந்து சூஸ் ஃபைல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களோட ஃபைலை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். மொத்தம் வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கு 3 ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. கம்பல்சரி வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோவாவது அப்லோட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு சேவ்ங்கிற ஆப்ஷன் வரும். நீங்கள் 3மே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்கு ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணாவே போதும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கிங்க. இல்லை 3 இருந்தாலும் 3 ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்தது ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். 3 ஃபோட்டோ இருந்தாலும் நீங்கள் 3 ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிளப் ஆக்டிவிட்டி ஃபோட்டோஸ் வந்து 3 ஃபோட்டோ அப்லோட் பண்ணணும். ஒரு ஃபோட்டோ இருந்தாலும் கம்பல்சரி நீங்கள் ஒரு ஃபோட்டோ வந்து பண்ணணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஆனுவல் டே செலிப்ரேஷன் ஃபோட்டோ வந்து 3 இருக்குது. இதில் 1 வந்து நீங்கள் கம்பல்சரி வந்து பண்ணணும். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சேவ்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துடணும். இந்த வழிமுறை பின்பற்றி தான் நம்மளுடைய கிளப் ஆக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் வந்து நம்ம பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.